திருவள்ளுர் நாடாளுமன்ற தொகுதியில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில், துப்பாக்கி ஏந்திய காவல்துறை பாதுகாப்போடு 2256 வாக்குப்பதிவு மையங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. திருவள்ளுர் நாடாளுமன்ற தொகுதியில் திருவள்ளூர் 296 வாக்குப்பதிவு மையங்கள், பொன்னேரியில் 311 வாக்குப்பதிவு மையங்கள், கும்மிடிப்பூண்டியில் 330 வாக்குப்பதிவு மையங்கள், மாதவரத்தில் 475 வாக்குப்பதிவு மையங்கள், பூவிருந்தவல்லியில் 395 வாக்குப்பதிவு மையங்கள், ஆவடியில் 449 வாக்குப்பதிவு மையங்கள் என மொத்தமாக 6 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள 2256 வாக்கு மையங்களுக்கு தேர்தல் கண்காணிப்பு அலுவலர்கள், தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் முன்னிலையில் வாகனங்கள் மூலம் EVM மின்னணு வாக்கு இயந்திரங்கள், VVPAT, கருப்பு மை என தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் அனுப்பி வைக்கும் பணிகள் நடந்து வருகிறது.